லைவ் அப்படிங்கிறது ஈவினிங் டைமில் எப்போ வேணாலும் இருக்கும். நான் அதை என்னுடைய அந்த கம்யூனிட்டி குரூப்பில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளோட சேனலை விசிட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் நேம் Aki's world. என்னுடைய சேனல் நிறைய சிம்பிளாக ஹோம்மேடாக என்னோடய ஸ்கின் எப்படி மெயின்டைன் பண்ணலான்னு சொல்லிட்டு சிம்பிள் ஸ்கின் கேர் நிறையவே இருக்கும். என்னுடைய சேனலில் நான் என்ன விதமான டிப்ஸை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா, விதமான டிப்ஸ் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னாக்கா, முக்கியமாக எத்தனை ஆனாலும் நம்ம என்றும் இளமையாக இருக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு சிம்பிள் டிப்ஸ் சொல்லிட்டு இருக்கேன். அதே போலவே நம்மளோட ஸ்கின்னை வீட்டிலேருந்து எப்படி பராமரிக்கிறது, ஒரு பார்லர் போகாமல் நம்மளோட ஸ்கின்னை எப்படி மெயின்டைன் பண்ண சொல்லிட்டு நிறைய சிம்பிள் டிப்ஸ் கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளோட சேனலை விசிட் பண்ணுங்கள். சிம்பிள் சிம்பிளாக நிறைய நல் நல்ல விஷயங்கள் நம்மளோட சேனலில் இருக்குது. அதே போலவே நம்மளுடைய நம்ம என்றைக்குமே இயற்கையாக இருக்கும்போது நம்மளுடைய ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால நான் அதை பேஸ் பண்ணி நிறையா டிப்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதிக செலவில்லாமல் நம்மளுடைய ஸ்கின்னும் நல்லா மெயின்டைன் பண்ணணும். அதே போலவே சீக்கிரம் வயசாக வயசான தோற்றம் வராமல் நம்ம என்னென்ன ஃபுட்டு சாப்பிடலாம், என்னென்ன ஸ்கின் கேருக்கு இன்டர்னலாகவும் சரி எக்ஸ்டர்னலாகவும் சரி என்னென்ன பேக் போடலாம்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய நம்மளை சுற்றி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம அதெல்லாம் ஒரு இப்போ நம்ம அதெல்லாம் நமக்கு தெரியறதில்ல. இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தாத்தா பாட்டிகள், அப்பா அம்மா கூட எடுத்துக்கோங்களேன், அவங்களுக்கு நரைமுடி அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. ஆனால் எங்கள் தாத்தா பாட்டிலாம் கூட சொல்கிறேன், பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நரைமுடி ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அங்கங்கே ஒரு சில நரைமுடி ஓரளவு இந்த வயசுலேயே வந்துடுச்சு. அவங்களும் நம்மள்ட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, உங்களுக்கு என்ன இவ்வளோ சின்ன வயசு நரைமுடி வந்து சொல்லிட்டு நம்மள்ட்ட கேள்வி கேட்குறாங்க. ஸோ அதற்கு காரணம் நமக்கு நிறைய ஒர்க் லோடு, அப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸு, அதையும் தாண்டி மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறது தான். அதுபோல் நம்ம அர்ஜென்ட்டாக ந நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். ஸோ அது நம்மளோட ஸ்கின்னை நிறைய டேமேஜ் பண்ணுது. ஸோ அதற்காக எனக்கு என்னுடைய சொந்தக்காரவங்க, என்னுடைய என் கூட இருக்கிறவங்களாம் எனக்கு சின்ன சின்ன டிப்ஸ் அப்போ கொடுப்பாங்க. அதுபோல் எங்கள் வீட்டில் நிறைய டாக்டர்ஸ் இருக்கிறதுனால நிறைய ஹோம்மேடாக நிறைய டிப்ஸ் எனக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம இது நம்ம நம்மளும் ஒரு சேனல் ஆரம்பிக்க ஒரு ஹோம்மேடாக டிப்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் அந்த சேனலில் நிறைய எனக்கு சொல்கிற விஷயங்களை நான் அதை ஒரு இதுவாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளோட சேனலை விசிட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சிம்பிளாக எப்படி ஃபேஸ் பேக் போடுறது, என்னென்ன பொருட்களை வச்சு ஃபேஸ் பேக் போடுறது. ஹாய், ஹலோ, welcome channel. நம்மளோட சேனலை விசிட் பண்ணுற எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது நம்மளோட சேனலுடைய சேனலுடைய க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போலவே நம்மளுடைய சேனலில் சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள், நம்ம வீட்டில் அரிசி இருக்குது, நிறைய பருப்பு இருக்குது இல்லையா, நம்ம அதை வச்சு கூடவும் எப்படி ஃபேஸ் பேக் ப்ரிப்பேர் பண்ணுறது, அது நம்ம ஸ்கின்ல எப்படி பயன்படுது ரொம்ப முக்கியங்க. ஸோ நம்ம எல்லாத்தையுமே எடுத்தோடு எல்லாத்தையுமே எடுத்து ஒன்றா கலந்து தேய்ச்சிக்க முடியாது. ஸோ அதற்கு நம்ம என்ன பண்ணணும்? Hi hello welcome to our channel. So நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம அந்த பொருட்களை எல்லாமே எடுத்து அதை சரியான விகிதத்தில் ஆட் பண்ணி அதற்கப்புறம் போட்டால் தான் நம்ம ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்ம அதை எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு ஒரு பேக் போடுறதால நமக்கு எந்த ஒரு ரிசல்ட் கிடைக்காது. Hi hello welcome to our channel. Hi hello welcome to our channel. நம்மளோட சேனலை விசிட் பண்ணல, நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது போல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Hi hello welcome to our channel. So நம்மளுடைய சேனலில் சிம்பிளாக ஸ்கின் கேர் டிப்ஸ் நிறையா இருக்குது. அதே போல் எங்கள் பக்கத்தில் உள்ள விஷயங்களும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு எப்போல்லாம் ஹாய் ஹலோ ஹாய் ஹாய் என்னுடைய சேனலில் நான் எனக்கு எந்த அளவுக்கு டைம் கிடைக்குதோ அந்த அளவுக்கு அவுட் சைட்லேயும் போயிட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளோட சேனலை விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Hi hello welcome to our channel. Hi hello நம்மளோட சேனலை விசிட் பண்ணல, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது நம்மளோட சேனலுடைய க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் friends. Hi hello welcome to our channel. So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்களை நம்ம நம்மளை சுற்றி நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு மூலிகைகளுமே ஒவ்வொரு விதமாக நம்ம ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியது. அதுபோல் நம்மளுடைய கிளைமேட்டிக் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா மூணு விதமான கிளைமேட்டிக் கண்டிஷன் இருக்குது. நல்ல வெயில் காலம், நல்ல மழைக்காலம், நல்ல குளிர்காலம். குளிர்காலத்திலே பனிக்காலம், நல்ல ஒரு காற்றடிக்கிற காலம் எல்லாமே வந்துடுது. ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு கிளைமேட்லையும் ஒவ்வொரு விதமான ஸ்கின் இஷ்யூஸ் ஏற்படுது. Hi hello welcome to our channel. So பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெயில் போல் ஏற்படுற ஸ்கின் பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றியே நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், நம்மளுடைய ஸ்கின்னில் எந்த விதமான ஹெல்த் இஷ்யூஸும் வராமல் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய ஸ்கின் அப்படிங்கிறது நம்ம எந்தளவு இயற்கையாக பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஸ்கின் என்றைக்குமே ஒரு யூத்ஃபுல் ரேடியன்ஸில் ரேடியன்ஸாக இருக்கும். ஸோ அதே போலவே நமக்கு எத்தனை வயசானாலும் ஒரு இளமை தோற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ நம்மளோட ஸ்கின்னை நம்ம தான் பாதிக்கு பாதி டேமேஜ் பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க என்ன டேமேஜ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ச ஸ்கின்னை நம்ம சரியாக பராமரிக்காதது ஒன்று. அது போல் சிம்பிளாக ஸ்கின் கேர் பண்ணாமல் ஹெவி கெமிக்கல் உள்ள ஸ்கின் கேர் கொடுக்கக்கூடிய கெமிக்கல் கலந்த ஒரு ஒரு பேக் யூஸ் பண்ணுறது, ஒரு க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுறது. ஸோ இது போல் நம்ம நிறைய தப்பு பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ அதெல்லாம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஸ்கின்னில் என்றைக்கும் நம்மளோட தோற்றம் அப்படிங்கிற நிரந்தரமாக இருக்கும்.
அதே போலவே அதுக்கடுத்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்கிறத விட, நம்ம நிறையா சாப்பிட்றோன்னு சொல்கிறத விடவே நல்ல ஒரு ஹெல்த்தி டயட் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இனி போக போக நம்மளோட சேனலில் என்னென்ன ஃபுட்டெல்லாம் ஹெல்த்தி ஃபுட்டுன்னு சொல்லிட்டு நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே நம்மளோட ஸ்கின் நல்ல ஒரு யங்ஃபுல்லாக இருக்கும். அதே போலவே வயசே ஆகாமல் நம்மளோட ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதே போலவே முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின்னுக்கு எதெல்லாம் ரொம்பவே அவசியம் அப்படின்னா நிறைய தானியங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிம்பிளாக ஒரு இது போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இதை மட்டுமே மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஸ்கின்னுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே கிடச்சிரும். என்னென்ன அப்படின்னா நம்மளுடைய இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸு, தென் அதுக்கப்புறம் ஃப்ளாக் சீட்ஸு, சோ சியா சீட்ஸு, இதெல்லாம் நம்ம ஒரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதெல்லாம் நம்ம ஒரு சும்மா அதை நம்ம கொஞ்சம் எண்ணெயில் போட்டு வறுத்துட்டு நம்ம இதை மட்டும் சாப்பிட்டாலே போதும், நம்ம ஸ்கின்னுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். அதே போல் எள்ளு இருக்கு இல்லைங்களா, அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அது முக்கியமாக பெண்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய சத்து எள்ளு எள்ளில் இருக்குது. இப்போ பொதுவாக வந்து நம்ம எல்லாருமே ஒரு போல் சோர்வாக சோகமாக இருக்கோம், எப்போ பார்த்தாலும் ஒரு போல் டயர்டாக இருக்குது, இப்போ ஒரு போல் ஃப்ரெஷ்னஸ் இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நம்ம எது அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னா எள்ளு நம்ம அதிகமாக எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த அளவுக்கு எள்ளு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்கின்னு நல்ல ஒரு க்ளோயிங் ஃப்ரெஷ்னஸ் அப்படி மைண்ட் ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறது இருக்கும். Hi hello welcome to our channel. நம்ம நிறைய நிறையனா எடுத்துக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஒரு அளவு தான். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம எதுவுமே ஒரு அளவாக தான் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம எந்த அளவு எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா எல்லாத்துலேயுமே ஒரு சின்ன ஒரு சின்ன சின்ன ஸ்பூனில் எல்லாத்துலேயுமே ஒரு அளவு எடுத்துக்கிட்டு அது போல் பம்கின் சீட்ஸ் எடுத்துக்கலாம், அதுவும் ரொம்பவே நல்லது. அதே போல் அந்த சீட்ஸுமே உடம்புக்கும் ரொம்பவே நல்லது, ஸ்கின்னுக்கும் ரொம்பவே நல்லது. அது போல் இதெல்லாமே எடுத்துகிட்டு நல்லா வறுத்துட்டு ஒரு நாளைக்கு ஓரளவு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ஸ்கின்னுக்கு தேவையான எல்லா விட்டமின்ஸுமே கிடச்சிடும்னு சொல்கிறாங்க. இது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ஆண்கள் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், இது பெண்கள் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நம்ம நமக்கு இயற்கை கிடைக்கக்கூடிய விதைகள்னு சொல்லுவாங்க. விதைகள்ல தான் நமக்கு தேவையானது எல்லாமே உருவாகி வருது இல்லைங்களா. ஸோ அதனால் அந்த விதைகள் நம்ம சாப்பிடும்போது நமக்கு ஒரு ஃபுல் நியூட்ரியன்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எந்த அளவுக்கு இதெல்லாம் சாப்பிட்றோமோ அந்த அளவு நம்மளுடைய ஸ்கின்னும் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ், க்ளோயிங் அண்ட் பிரைட்னஸ் அப்படிங்கிறது நமக்கு அது ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்மளோட ஸ்கின்னை நல்ல ஒரு பிரைட்னிங்காக வைக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் நல்ல ஒரு சுறுசுறுப்பாகவும் வைக்கும் friends. Hi hello welcome to our channel. நம்மளோட சேனலை விசிட் பண்ணுற எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Hi hello welcome to our channel.
Hi hello, welcome to our channel. என்கிட்ட ஏதாவது ஏதாவது கொஷின்ஸ் இருந்தால் கேளுங்க friends. Hi hello, welcome to our channel. நம்ம ஸ்கின் கேரை எப்படி சிம்பிளாக பராமரிக்க சொல்லிட்டு நம்மளோட சேனலில் நிறைய டிப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளோட சேனலை விசிட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை லைக் பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட ஸ்கின்னை நம்ம எப்படி இளமையாக வச்சுக்கலாம், அதே போலவே ஹெல்த்தியாக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நிறையா டிப்ஸ் நான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளோட சேனலை விசிட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளோட சேனலை ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Hi hello, welcome to my channel. Hi hello, welcome to my channel. உங்கள் ஊரெல்லாம் மழை எப்படி இருக்குது? எங்கள் ஊரில் நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. உங்கள் ஊரில் மழையாக இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Hi hello, welcome to my channel. Hi hello, welcome to my channel.